வணக்கம், நான் எழுத்தாளர் இமயம். தமிழ்நாடு அரசும் ஆதி திராவிடர் நலத்துறையும் டிசம்பர் ஒன்று இரண்டு தேதிகளில் சென்னை வர்த்தக மையத்தில் ஆதி கலைக்கோல் என்ற தலைப்பில் இரண்டு நாள் பண்பாட்டு நிகழ்வு நடத்த இருக்கிறது. இந்த பண்பாட்டு நிகழ்வு என்பது இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகளான ஆதி திராவிடர் இன மக்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், மொழி, விளையாட்டு என்று பல்வேறு துறைகள் சார்ந்த நிகழ்வுகளை அங்கே ஒருங்கிணைக்க இருக்கிறார்கள். அந்த பண்பாட்டு நிகழ்வுகள் சார்ந்த உரையாடல்களும் அங்கே நடைபெற இருக்கிறது. விளையாட்டு நிகழ்வுகளும் நடைபெற இருக்கிறது. ஆதி திராவிடர் இன மக்களுக்காக போராடிய தலைவர்களுடைய நிகழ் நிழற்படங்களும் ஒளிக்காட்சிகளும் காட்டப்பட இருக்கிறது. அவர்களுடைய எழுத்து போராட்டம் குறித்த விவாதங்களும் அங்கே பேசப்பட இருக்கிறது. அதே போன்று ஆதி திராவிட இனத்தினுடைய எழுத்தாளர்களுடைய புத்தகங்களும் அங்கே காட்சிக்கு வைக்கப்பட இருக்கிறது. எழுத்தாளர் அரங்கம் அங்கு நடைபெற இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இரண்டு நாள் நிகழ்வில் பல்வேறு ஆளுமைகள் பங்கேற்று சிறப்பிக்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்வு என்பது தமிழ்நாடு அரசும் ஆதி திராவிடர் நலத்துறையும் இதுவரை செய்யாத ஒரு அரிய செயலாகும். இந்த முன்னெடுப்பு என்பது மிக முக்கியமான பண்பாட்டு முன்னெடுப்பாகும். இந்த பண்பாட்டு நிகழ்வில் பங்கேற்பதன் மூலமாக அரசு இது போன்ற அரிய செயல்களை செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும். எனவே அனைவரும் இந்த பண்பாட்டு நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.